கேமை வச்சுட்டு இப்பதான் போறான். ஹீரோயினும் தம்பிக்கிட்ட மாட்டிக்கிறா. ஆனாலும் வந்துட்டு என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா தப்பிக்கிறதுக்காக அவன் கையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவுக்கு அம்மாவோட டார்ச்சர் தாங்க முடியாம அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஹோட்டல் ரூம்ல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வரான். அது வேற எந்த ஹோட்டலும் இல்ல, நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அதே ஹோட்டல் தான். செக்ரட்டரி விட்டுட்டு அங்க இருந்து கிளம்பும் போது கரெக்டா வந்துட்டு நம்ம ஹீரோயின் அங்க வந்துடுறா. வரும்போது ஹீரோ வந்து கதவை சாத்த போறான். அதுக்குள்ளேயே இவ வந்துட்டு உள்ள பூந்துடுறா. ஐயோ இவளா, இவ மோசமான பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவன் பதறிக்கிட்டு நிக்கிறான். அவ வந்து தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அம்மாவும் தம்பிக்காரனும் இங்க ஹோட்டல் பூராவும் தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கதான் இவன் போனான்னு தெரியலையேன்னு. ஹீரோயினை இவன் நம்பவே இல்லை இல்லையா. ஹீரோயினை வந்து அவன் தப்பா நினைக்கிறான். தயவு செஞ்சு இங்கிருந்து வெளியில போ வெளியில போன்னு சொல்றான். ஆனா அவளுக்கு வந்துட்டு பயங்கரமா போதை ஆயிடுச்சு. ஆனா ஹீரோக்கு வந்துட்டு சடனா நெஞ்சு வலி வந்துடுது. இப்பதான் நம்ம ஹீரோவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத காட்டுறாங்க. ஹீரோவோட குடும்பத்துக்கே வந்துட்டு ஒரு சாபனம் இருக்கு. அப்போ வந்து ஹீரோ வந்து ஒரு சாமியாரை பார்க்கும் போது, ஆமா இந்த சாபனையை போக்கணும் அப்படின்னு பார்த்தா நீங்க இந்த ஜாதகத்துல இந்த நேரத்துக்கு பிறந்த உங்களோட சோல்மேட்டை நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களை காப்பாற்றவே முடியாது. இன்னும் 3 மாசம் மட்டும்தான் உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த 3 மாசத்துல அவங்க கூட 3 வாட்டியாவது நீங்க ஒன்னா இருக்கணும். அப்ப மட்டும்தான் நீங்க உயிர் பிழைப்பீங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா உங்களை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேவைக்கு இந்த மெடிசனை யூஸ் பண்ணுங்க, ஆனா இது பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது அப்படின்னு ஒரு மெடிசனை கொடுக்குறாரு. பார்த்தா ஹீரோ அந்த மெடிசனை மிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஹீரோயின் வந்து பேக் சைட்ல இருந்து கட்டி பிடிக்கிறா. ஆனா ஹீரோயின் கட்டி பிடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இவளும் போதையில சும்மா இல்லாம இவனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை நீ தான் ஸ்டார்ட் பண்ண, இதுக்கு மேல என்னால ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் வந்துட்டு ஹீரோயினை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறான். அதோட மறுநாள் காலையில ஹீரோ வந்து எழுந்து யோசித்து பாக்குறான். அவன் வந்து என் பக்கத்துல வந்த உடனே எதனால என்னோட ஹார்ட் எல்லாம் பெயின் எல்லாம் நின்னு போச்சு, என்னவா இருக்கும், இது வரைக்கும் மெடிசன் எடுக்காம எனக்கு வலி குறைஞ்சதே இல்லை, முத முறையா மெடிசன் எடுக்காமையே வந்து என்னோட வலி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஹீரோயின் இப்பதான் எழுந்துக்கிறா. எழுந்துக்கும் போதே வந்துட்டு ரொம்ப thanks நீங்க பண்ண ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்றா. ஹீரோ தான் இவளை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா, அதனால வந்து அவன் இவளுக்கு எவ்வளோடா காசு கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். எவ்வளவு உனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும் போது, என்னது காசு வேணுமா, எனக்கு எதுக்கு காசு வேணும், எனக்கு எந்த காசு தேவையில்லை அப்படின்னு சொல்றா. சும்மா இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்றான். இவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, என்கிட்ட 5000 ரூபாய் தான் இருக்கு, இதை அந்த 5000 ரூபாவை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையில கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. ஐயையோ நம்ம தான் இவளை தப்பா நினைச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஹீரோ முழிச்சுக்கிட்டு இருக்கான்.